நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை, மலரே என்னிடம் மயங்காதே. <laughs> இந்த மாதிரி எல்லாம் படிச்ச காலம் போயிருச்சு. நான் சொல்லித்தானா நீங்க தெரியணும். நீங்க எல்லாம் கெட்டிக்கார பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகளை உருவாக்க வல்லவர்கள் என நம்புவதிலே தப்பு இல்லை. நிலவே என்னிடம் நெருங்காதே என்று மனுஷன் பாடிக்கிட்டு இருந்தது ஒரு பக்கம். நிலவு நெருங்குதோ இல்லையோ, மனுஷன் அங்க நெருங்கிட்டான்றது உங்களுக்கு தெரியும். அதாவது விஞ்ஞான கல்வி இன்று எவ்வளவு முன்னேறி விட்டது என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். முதலிலே நீங்கள் விஞ்ஞான ஆசிரியராக உங்கள் தொழிலுலகை ஆரம்பித்து இற்று மிகுந்த சந்தோஷம் அடைகின்றேன். விசேஷமாக நிலவு என்ன நிலவு, இன்று மனிதன் இந்த இயற்கையை மிகப்பெரிய அளவில் மீறி ஆண்டு அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு பிரதான காரணம் இந்த விஞ்ஞான கல்விதான். அந்த வகையிலே ஒரு விஞ்ஞான ஆசிரியர், மன்னிச்சிருங்க, வெற்றிகரமான விஞ்ஞான ஆசிரியர், so successful science teacher, who is the most successful science teacher அப்படின்னு கேட்டா அது நான் தான் அப்படின்னு சொல்லி, இல்ல நம்ம கிடையாது, நீங்க ஒவ்வொருத்தரும் அது நான் தான் சொல்லி பெருமையுடன் சொல்லக்கூடிய காலம் வர வேண்டும் என்பதுதான் எங்களது எதிர்பார்ப்பு. நீங்கள் வருவீர்கள் என நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையிலே நீங்கள் ஒரு வெற்றிகரமான விஞ்ஞான ஆசிரியராக வர வேண்டும் என்றால் நீங்கள் என்னென்னவற்றெல்லாம் செய்தால் நலமாயிருக்கும் என்பது தொடர்பாக நாம் கதைக்கப் போகின்றோம். முதலாவதாக, ஒரு வகுப்பறைக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது என ஒவ்வொரு நேரமும் நீங்கள் செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் செய்து பார்த்து கொள்ளவே வேண்டும். அதாவது இன்று எனக்கு முன்பாக இருக்கிற மாணவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் கற்பதற்கு தயாராக இருக்கிறார்களா, அவருடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது, நான் இன்று தெரிந்து கொண்ட தலைப்பை நான் வழங்குகின்ற முறை சரியாக இருக்குமா என்பது தொடர்பான ஒரு சிறிய செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் நீங்கள் செய்து கொள்வது அவசியம். அது எப்படி செய்யணும்னு கேட்டா கொஞ்சம் ஸ்பெஷலா செய்யணும். ஏன்னா நம்ம இருக்கிறது 21ஆம் நூற்றாண்டினுடைய ஒரு நடுப்பகுதிக்கு அண்மித்து இருக்கின்றோம். ஆகவே இந்த 21ஆம் நூற்றாண்டு திறன்கள், 21st century skills என்பதை தொடர்பாக இப்பொழுதெல்லாம் நம்முடைய நாட்டிலே மிக அதிக அளவிலே நாம் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கே 4 திறன்கள் எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. எல்லா ஆசிரியருக்கும் இது மிகவும் அவசியம் என எடுத்துக்கொண்டாலும் ஒரு விஞ்ஞான ஆசிரியருக்கு விஞ்ஞான எண்ணக்கருக்களை மிக எளிமையான முறையிலே மாணவரிடத்திலே கொண்டு செல்ல நினைக்கின்ற ஒரு விஞ்ஞான ஆசிரியருக்கு இந்த 4C தத்துவம் மிக மிக அவசியமாக இருக்கிறது. நீங்கள் இணையதளத்திலே சென்று தாராளமாக அவை தொடர்பாக அறிந்து கொள்ளலாம். அவையெல்லாம் மிகவும் ஒரு திறந்த ஒரு, அதாவது கதவில்லாமல் கட்டப்பட்ட வீடு போல இன்று இணையதளங்களில் சுற்றித் திரிகின்றன. நீங்கள் அவற்றை பார்க்கலாம். அதிலே முக்கியமாக கிரியேட்டிவிட்டி, என்பது ஒரு பிரதானமாக பேசுகின்றார்கள். ஒரு ஆசிரியருக்கு எந்த நேர வகுப்பறையிலே ஆக்கத்திறன் செய்யக்கூடிய, தன்னுடைய மாணவர்களை ஆக்கத்திறன் உள்ளவர்களாக மாற்றக்கூடிய ஒரு சிறப்பம்சத்துக்குரிய சூழலை உருவாக்கிக் கொள்ள வேண்டும், கிரியேட்டிவிட்டி. அதே போல கலபரேஷன்ஸ் என்று சொல்லுகின்றோம், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் என்று சொல்லுகின்றோம், அதே போல கிரிட்டிக்கல் திங்கிங் என நாம் சொல்லுகின்றோம். இந்த தொடர்பாக நீங்கள் ஒவ்வொரு விஷயம் கூட ஒரு மாத கணக்கிலே பேசினாலும் அது போதாது, நிறைவடையாது என எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு இவை சிக்கல் வாய்ந்த ஒவ்வொருவருடைய மனநிலையை பொறுத்து, அவர்கள் உள்வாங்கிக் கொள்ளுகின்ற அவருடைய ஆற்றல் பொறுத்து இவற்றை நாம் பேசிக்கொண்டு கதைத்துக் கொண்டு அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு செல்லலாம். விசேஷமாக நான் உங்களுக்கு இதிலே கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் தொடர்பாக கொஞ்சம் பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு விஞ்ஞான ஆசிரியருடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் என்பது ஸோ ஸ்பெஷல். அவர் அந்த குறுகிய 40 நிமிடம் அந்த பாட வேலைக்குள்ளே எவ்வாறு வினைத்திறன் உள்ள விதத்தினா மற்ற டீச்சர் மாதிரி மாதிரி இல்லை, நம்ம ப்ராக்டிக்கல் செய்யணும், சாமான்கள் எல்லாம் அதுக்குரிய பொருட்கள் அரேஞ்ச் பண்ணணும், சமன்பாடுகளை பார்க்கணும், அதில் கணக்கு வரும், கணித பிரச்சனை தீர்க்கணும், ஆங்கில விஷயங்கள் வரும் அதை பார்க்கணும், அழகான டயக்ராம்ஸ் எல்லாம் வரைய வேண்டியிருக்கும். எங்களுடைய பாடங்கள் நீங்கள் தெரிஞ்சதுதான். அப்ப இது குறுகிய நேரத்தில் எங்கள் தரப்பட்ட நேரத்தில் அந்த சகல மாணவருக்கு போய் சேரக்கூடிய விதத்திலே இதை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு the key is the communication என்று நாம் சொல்லலாம். அப்போ இந்த நான்கு விஷயத்திலே நீங்கள் தேடி ஆய்ந்து உங்களுக்கென்று ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொள்வது அந்த வெற்றிகரமான விஞ்ஞான ஆசிரியராக வருவதிலே முதல் படி என்று நினைக்கலாம். அதன் புறமாக நீங்கள் உங்களுடைய பாடத்தை முறையான விதத்திலே ஆயத்தப்படுத்துவது மிகவும் முக்கியம். ஒரு பாட ஆயத்தம் என்று சொல்லும் பொழுது ஒரு டோட்டல் லெசன்ஸ் பிளான் என்று முழுமையான ஒன்றை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் பல ஆவணங்கள் நீங்கள் தயாரித்தல் நலமாக இருக்கும். இதை சுமையாக கருதாமல் சுகமாக நீங்கள் கருத வேண்டும் என்பதுதான் எங்களது எதிர்பார்ப்பு. என்னென்ன நம்ம வந்து சில நேரம் இது என்னடான்னு யோசிச்சிட்டோம்னா எல்லாமே போச்சு. அப்ப நம்ம இது எனக்குத்தான் நான் தான் செய்யணும்னு சொல்லி நீங்க ஒரே காலில் நின்று, ஒத்த காலில் சொல்லுவேன் இல்லையா, அப்படி நின்று செய்தீங்கன்னா உங்களுக்கு முகத்துல சந்தோஷம் வரும். அதை விட பெரிய சந்தோஷம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருக்கும். அப்ப முதலாவது விஷயம் பாட திட்டம் சொல்றோம். அப்ப அந்த பாடத்திட்டத்தை நீங்க தயாரிக்கிறதுக்கு ஒரு அனுசரணை இருப்பதுதான் பாட கொள்கைன்னு சொல்றோம். அப்ப பாட கொள்கை, வருடாந்த பாடத்திட்டம், உங்களுக்கு தேவை என்றால் தவணைக்குரிய பாடத்திட்டம், அலகு திட்டம், எங்களுடைய பாடத்தில் உள்ள ஒவ்வொரு அலகுக்குரிய முகாமைத்துவம் செய்கின்ற விதம் அலகு திட்டம், அதே போல கணிப்பீட்டு, பாடசாலை மட்ட கணிப்பீடு என்று சொல்லுகின்றோம், ஒரு கணிப்பீடு எவ்வாறு செய்வது தொடர்பான ஒரு திட்டம். அதே போல ஒவ்வொரு நாளும் நீங்கள் வகுப்பறையிலே செய்கின்ற அந்த விடயங்களை எடுத்துக்காட்டு 40 நிமிடத்திலே நீங்கள் செய்கின்ற வேலையை எடுத்துக்காட்டுகின்ற டெய்லி நோட் அல்லது தினக்குறிப்புன்னு சொல்றோம். திரும்பவும் பார்த்தால் பாடக்கொள்கை, பாடத்திட்டம், எங்களுக்குரிய அலகு திட்டம், அதே போல தினக்குறிப்பு, நீங்கள் செய்கின்ற கணிப்பீட்டு திட்டங்கள் தொடர்பான இந்த ஆவணங்களை முறையாக தயாரித்துக் கொள்வது அவசியம். இதை எவ்வாறு தயாரிக்க வேண்டும், இதை எவ்வாறு அமுல் நடத்த வேண்டும் தொடர்பாக பல விளக்கங்கள் எங்களுடைய கல்வியலாளர் உலகிலே வலம் வருகின்றன. நீங்கள் பல்கலைக்கழகங்களிலே அல்லது தேசிய கல்வி நிர்வாகத்திலே அல்லது வேறு வேறு இடத்திலே ஒரு உயர் பாடநெறியை தொடரும் பொழுது இது தொடர்பாக நிறைய விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள முடியுமா இருக்கும். ஒரு சிரேஷ்ட ஆசிரியர் என்ற வகையிலே ஒரு அனுபவ ஒரு பெற்ற அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னால், நீங்கள் இந்த ஆவணங்களை தயாரிக்கும் பொழுது எவ்வளவு சிரத்தை எடுத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு மிக இலகுவாக நீங்கள் வகுப்பறையிலே வெற்றி அடைய முடியும் என்பதுதான் என்னுடைய ஒரு அனுபவம். விசேஷமாக பாடக்கொள்கை என்பது என்ன என்று கேட்டால், நீங்கள் ஒரு வருடத்துக்குள்ளே உங்களுக்கு தரப்பட்ட பாட அலகுகளை என்ன விதத்திலே நீங்கள் அமல் நடத்தப் போகிறீர்கள், எத்தனை பாடங்களை நீங்கள் வகுப்பறையிலே செய்கிறீர்கள், வெளியிலே செய்கிறீர்கள், உங்களுக்கு என்ன விதமான ஆவணங்கள் அதாவது வசதிகள் தேவை, பாடசாலையினுடைய நிர்வாகம் உங்களுக்கு என்னென்னவற்றை செய்து கொடுக்க வேண்டும், வெளியிலிருந்து மாணவர்கள் வருகிறார்களா இல்லையா என்பது தொடர்பான முழுமையான ஒரு விவரத்தை ஒரு அதிபருக்கு ஒப்புவிப்பதுதான் விசேஷமாக இது நடப்பு ஆண்டுக்கு முன்னுக்கு வருட ஆரம்பத்திலேயே நீங்கள் ஒரு அதிபர் நிர்வாகத்துக்கு ஒப்புவித்து அவர்களுடைய அனுமதியை பெற்றுக்கொள்வதுதான் இந்த பாடக் கொள்கை என்று சொல்லுகின்றோம். இந்த பாடக் கொள்கையினுடைய அனுமதியை தீர்மானிப்பது பாடசாலையினுடைய அதிபர். அவரிடத்தில் நீங்கள் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது உதாரணம் சொல்லுவோம், உங்களுடைய முழு வருடத்துக்கும் ஒரு வகுப்புக்கு நீங்கள் பாடம் நடத்துவதற்காக உங்களுக்கு ஒரு 100 பிரிஸ்டல் போர்டு தேவை அல்லது 100 கலர் பென்சில்ஸ் தேவைன்னு சொல்லுவோமே ஒரு உதாரணத்துக்கு. அப்ப இதை நீங்க எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம் என்பது தொடர்பான விளக்கத்தை தான் நீங்கள் அதிபருக்கு கொடுத்து அதை பெற்றுக்கொள்ள பார்க்க இது அது விஷயம் தான் நாங்கள் பாடக்கொள்கைன்னு சொல்றோம். அதுக்கு பிறகு பாடத்திட்டம் என்பது நேரத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். உங்களுக்கு ஒரு 15 அலகுகள் வருடத்திலே முடிக்க வேண்டும் இருந்தால் அதை எந்தெந்த நாட்களிலே தேசிய கல்வி நிர்வாகம் பரிந்துரைத்திருக்கின்ற அந்த பாட வேலைக்கு ஏற்ப ஓரளவுக்கு அவர்களோடு ஒத்திசைத்து எவ்வாறு இதை செய்ய போறீர்கள் என்பதனுடைய விளக்கம் தான் ஒரு ஆவணம் தான் அந்த பாடத்திட்டம். பாடத்திட்டத்திலிருந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரும் பொழுதுதான் உங்களுக்கு இந்த தினக்குறிப்பு எங்களுக்கு வருகிறது. தினக்குறிப்பு என்பது 40 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கொண்ட நோக்கத்தை எவ்வாறு மாணவர்களுக்கு வெற்றிகரமாக எடுத்து செல்கிறீர்கள், எந்த அளவுக்கு வெற்றி அடைந்துள்ளீர்கள் அல்லது அடையவில்லை என்பது தொடர்பான ஒரு கூற்றுதான் இந்த தினக்குறிப்பு. ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து தினக்குறிப்பை மட்டும் மிக தெளிவாக எழுதுவதிலே ஒரு ஆரம்பகால ஆசிரியர் என்ற வகையிலே நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். இது ஒரு அன்பான வேண்டுகோள் என்பது போல உங்கள் தொழில் உலகுக்குள்ளே இருக்கின்ற நிர்வாக கட்டமைப்பின் ஒரு வேண்டுகோளாகவும் இது இருக்கிறது. ஒரு பாடக்குறிப்பு தெளிவில்லை என்பதற்காக ஒரு ஆசிரியர் கடுமையாக தண்டிக்கப்பட்ட வரலாறுகள் என் நினைவிலே இல்லை என்றாலும் அவருடைய வெற்றிகரமான கற்பித்தலிலே கற்பித்தல் நிரூபிப்பதற்காக இந்த பாடக்குறிப்பு, அதாவது தினக்குறிப்பு என்பது மிகப்பெரிய ஆவணம் என்பது கடந்த காலங்களில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஆசிரியர்களே, நீங்கள் தினக்குறிப்பு எழுதுவதிலே அது எவ்வாறு எழுத வேண்டும் என்பது ஒரு விஷயம், அது எழுத வேண்டும் என்பது பிரதான விஷயம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது நீங்கள் எழுதுவதில் தவறுகள் இருக்கலாம். சில பேர் யோசிப்பாங்க, எத்தனை கோடு அடிக்கணும், சிஆர் காப்பியில் எழுதணுமா, இதில் எழுதணுமா, அப்ஷீட்டில் எழுதணுமா, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு நீங்கள் அந்த 40 நிமிடத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு சிரேஷ்ட ஆசிரியரிடத்தில் ஒரு வழிகாட்டுதலை பெற்று நாங்கள் இங்கே கலந்துரையாடலாம். அதை எவ்வாறு எழுதுவது என்று ஒரு சிபாரிசு ஒன்று தரலாம். அவற்றை அந்த அனுசரணை எடுத்துக்கொண்டு உங்களுக்கான ஒரு வடிவமைப்பை நீங்கள் செய்து கொண்டு உங்களுடைய பயணத்தை தொடர முடியும். நண்பர்களே, அடுத்ததாக இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டியதுதான் எங்களுடைய இந்த விஞ்ஞான கற்பித்தலிலே முக்கியமாக இடம்பெறுகின்றது இந்த செய்முறை பயிற்சிகள், அதாவது பிராக்டிகல்ஸ் அண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். மற்ற பாடங்களை விட ஒரு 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 சிறப்பு அம்சமாக வேறுபடுவது விஞ்ஞான கல்வியிலே இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸுக்கு நிறைய இடங்கள் இந்த ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் ஒரு வெற்றிகரமான விஞ்ஞான ஆசிரியர் வர வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் செய்வதிலே நீங்கள் முன்னிலையிலே இருக்க வேண்டும். அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பேசலாம். என்னென்ன பரிசோதனைகளை எவ்வாறு நீங்கள் வகுப்பறையில் செய்யலாம் என்பது தொடர்பான வழிகாட்டுதலை நாங்கள் எப்போதும் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறோம். அவற்றை நீங்கள் அந்த அனுசரணையையும் எங்களுக்கு சூழலிலே கிடைக்கின்ற, விசேஷமாக இணையதளங்களில் பல்வேறு விஷயங்கள் கிடைக்கின்றன. ஒரு 21ஆம் நூற்றாண்டு ஆசிரியர் நான் அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் என்பதை விருப்பத்தோடு சொல்வதனுடைய காரணம் என்னவென்றால், நீங்கள் இணையதள பாவனையை சரியான முறையிலே நீங்கள் செய்ய முடிந்தால் வினைத்திறனான விதத்திலே மிகப்பெரிய வெற்றிகரமான ஆசிரியராக நீங்கள் உருவாகி கொள்ள முடியும் என்பதுதான் ஒரு உண்மையாகும்.